ஜெபகூடத்திற்கு சென்ற சிறுமி பலாத்காரம், குடும்பத்துடன் மதபோதகர் கைது. நாகர்கோவில் குமரி மாவட்டம் தக்கலை அடுத்த கொற்றிக்கோடு அருகே மலை கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது பதிமூன்று வயது மகளுடன் அந்த பகுதியில் உள்ள ஒரு ஜெபகூடத்திற்கு செல்வது வழக்கம். இந்த ஜெபகூடத்தை செம்பருத்தி விளையைச் சேர்ந்த ஜான்ரோஸ் அறுபத்தி மூணு என்பவர் போதகராக இருந்து வருகிறார். பள்ளி விடுமுறை நாளில் சிறுமி அந்த ஜெபகூடத்திற்கு அருகிலுள்ள போதகர் இல்லத்திற்கு சென்று சிறு சிறு பணிவிடைகளை செய்து வந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன் இவ்வாறு சென்ற சிறுமியை மத போதகர் மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதில் சிறுமி கர்ப்பமானார். இதையடுத்து போதகர் குடும்பத்தினர் கேரள மாநிலம் கொல்லத்துக்கு அழைத்துச் சென்று சிறுமியின் கருவை கலைக்க முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அங்கிருந்த மருத்துவர்கள் இது தொடர்பாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இது பற்றி கொல்லம் போலீசார் சென்று விசாரித்த போது போதகர் குடும்பத்துடன் அங்கிருந்து தலைமறைவானார். இதையடுத்து சிறுமியை மீட்ட கொல்லம் போலீசார் இது தொடர்பாக விசாரணையை அங்கிருந்து குமரி மாவட்ட காவல் நிலையத்திற்கு மாற்றினர். கடந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த சம்பவம் தொடர்பாக குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் போலீசார் சம்பந்தப்பட்ட போதகர் ஜான்ரோஸ் மீது போக்சோ சட்டத்தின் கீழும் அவரது மனைவி பிரபா ஐம்பத்தி நாலு மற்றும் மகன் பிரதீப் இருபத்தெட்டு ஆகியோர் மீதும் குற்றத்தை மறைக்க உதவியதாக இருந்ததால் வழக்கு பதிவு செய்தனர். இவர்கள் கோவை மாவட்டத்தில் பதுங்கியிருந்த நிலையில் தனிப்படை போலீசார் போதகர் குடும்பத்துடன் கைது செய்தனர்.